அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஸோ இந்த வீடியோவில் பர்டிகுலராக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, pg trb exam-2024. நம்ம கடைசி வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம், pg trb எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி கண்டினியூஸாக வந்து படிங்க, நோட்டிஃபிகேஷனுக்காக வெயிட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ அதன்படி வந்து பார்த்திங்கன்னா pg trb எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு தகவல் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம சொல்ல போகிறோம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சற்று முன் கிடைத்த ஒரு சுற்றறிக்கை, தமிழ்நாடு பள்ளி கல்வி இணை இயக்குனர், ஓகேங்களா, தமிழ்நாடு பள்ளி கல்வி இணை இயக்குனர் மேல்நிலை கல்வி. ஸோ இவங்க வந்து ஒரு சுற்றறிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த சுற்றறிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கல்வி மேல்நிலை கல்வி பணி அரசு மற்றும் நகராட்சி மேல்நிலைப் பள்ளிகளில் உள்ள முதுகலை ஆசிரியர் பிஜி உடற்கல்வி இயக்குனர் நிலை பிசிக்கல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கணினி பயிற்றுனர் நிலை 1 கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஆகிய பணியிடங்களில் 1/6/2024 அன்றைய நிலவரப்படி நிரப்ப தகுந்த முதுகலை ஆசிரியர் காலியிட பணி விவரம் பாடவாரியாக அனுப்ப கோருதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுற்றறிக்கை, பள்ளிக்கல்வி சார்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுற்றறிக்கை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த சுற்றறிக்கை பொறுத்த வரைக்கும் பிஜி வேக்கன்சி வந்து எவ்வளோ இருக்குது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடற்கல்வி ஃபிசிக்கல் எஜுகேஷனோட வேக்கன்சி எவ்வளோ இருக்குது, கம்ப்யூட்டர் சயின்ஸோட வேக்கன்சி எவ்வளோ இருக்குது, பாட வாரியாக வந்து பார்த்திங்கன்னா 1/6/2024. ஸோ இந்த டேட் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த டேட்டுங்கிறது school reopening next year academic year வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடியது. ஸோ இந்த டேட்டு படி நமக்கு எவ்வளோ வேக்கன்சி வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லி சப்ஜெக்ட் வைஸாக வந்து எங்களுக்கு வந்து நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி பள்ளிக்கல்வித்துறை சார்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுற்றறிக்கை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் வந்து அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மேலே சொன்னதே தான், 1/6/2024 படி இந்த டேட்டின் படி வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குது pg trb physical education plus வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸு டீச்சர்ஸ். ஸோ பாட வாரியாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய இந்த இமெயில் ஐடிக்கு வந்து சென்ட் பண்ணணும். அது மட்டும் கிடையாது, 10/5/2024 மாலை 3 மணிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முதன்மை கல்வி அலுவலர்கள் வந்து பார்த்திங்கன்னா இவங்களும் வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி பள்ளி கல்வித்துறை சார்பாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ 10/5/2024 மாலை 3 மணிக்குள்ளே ஒவ்வொரு ஸ்கூலில் மாவட்ட வாரியாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்கூலில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ வேக்கன்சி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டிப்பாக இந்த மெயில் ஐடிக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் பேராகிராஃபில் இது முக்கியம்.
ஆசிரியரின்றி உபரி என கண்டறிந்து, ஓகேங்களா. ஸோ இந்த உபரி ஆசிரியர் நம்ம சொல்லி நிறைய இடத்துல வந்து போஸ்டிங் வந்து போன இதில் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ இந்த உபரி ஆசிரியர் வந்து நீங்கள் வந்து காலி பணியிடங்களாக வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. காலி பணியிடங்களாக கொண்டு வருதல் கூடாது. அந்த உபரி ஆசிரியர்னு சொல்லி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து சில வேக்கன்சியில் வந்து ஃபில் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வேக்கன்சி லிஸ்ட்டில் வந்து கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி செகண்ட் பேராகிராஃபில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. தேர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறுபான்மை பாட காலி பணியிடம் விவரங்களையும் தனி படிவத்தில் பூர்த்தி செய்து அனுபவிக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அதாவது என்ன கேட்டிங்கன்னா, இந்த சிறுபான்மை ஸ்கூலில் வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, ஸோ அது வந்து நீங்கள் இண்டிவிஜுவலாக வந்து எங்களுக்கு சொல்லணும். இது ஏற்கனவே சொன்ன வேக்கன்சி லிஸ்ட்டோடு நீங்கள் ஜாயின் பண்ணிடக்கூடாது. சிறுபான்மை ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய வேக்கன்சி நீங்கள் தனியான அதுக்கு ஒரு படிவம் இருக்குது, அந்த படிவத்தில் வந்து பூர்த்தி செய்து எங்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. மேலும் தற்போது அனுப்பப்படும் காலி பணியிட விவரங்கள் நாளானது தேதியில் அப்பள்ளிக்கு பூர்த்தி செய்ய ஏதுவாக நிரப்ப தகுந்த காலி பணியிடம். அதாவது நம்ம என்னென்ன வேக்கன்சி சொல்கிறோமோ அந்த வேக்கன்சியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலி பணியிடங்கள் வேக்கன்சி வந்து கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் சரி பார்த்த பின்னாடி தான் வந்து எங்களுக்கு வந்து அந்த அவங்க சொன்ன படிவத்தை வந்து பூர்த்தி செஞ்சு அந்த மெயில் ஐடிக்கு வந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லி பள்ளி மேல்நிலை கல்வி இணை இயக்குனர் வந்து ஒரு சுற்றறிக்கை வந்து ஒவ்வொரு மாவட்ட வாரியாக வந்து கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நியூஸ் வந்து சற்று முன் கிடைத்த ஒரு நியூஸு. ஸோ இப்போ தான் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, PG vacancy, education, physical education vacancy plus வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் வேக்கன்சி, இதெல்லாம் வந்து பாட வாரியாக ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்கூலில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ தான் வந்து அவங்க லிஸ்ட்டு வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்களுக்கு மிக விரைவில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து எதிர்பார்க்க முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பார்த்த பின்னாடி கூட இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட பிஜிடிஆர்பி எக்ஸாம் படிக்கிறீங்க, கொஞ்சம் படிங்க. கண்டிப்பாக பிஜிடிஆர்பி எக்ஸாமுங்கிறது கன்ஃபார்ம் தான். அது ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 மந்த்துக்குள்ளே நமக்கு வந்து எப்போ இருந்தாலும் போஸ்டிங் வந்து ஃபில் பண்ணிடுவாங்க, எக்ஸாமும் கண்டக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ யாரும் ஒரி பண்ண வேண்டாம். அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் எப்போ தருவாங்கன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ண வேண்டாம். கண்டினியூஸாக பிஜிடிஆர்பி எக்ஸாம் படிக்கிறீங்க, கண்டினியூஸாக படிச்சுக்கிட்டே இருங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.